இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள்லாம் சும்மா டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். இது வரைக்கும் உங்களோட பேசாமல் இருந்த உறவுகள், பிரச்சனையாக போய்கிட்டு இருந்த உறவுகள் கூட, ஆமாம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், விடுங்க, ஏதோ மறந்துருங்க, தெரியாமல் நடந்து போச்சு, பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உறவு சுமூகத்தன்மை பெறுகிற காலகட்டம். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளினுடைய படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா இங்கே பாருங்களேன், படிக்கிறேன்னு சொல்லிட்டு புத்தகத்தை விரித்து வச்சுக்கிட்டு கனவு கண்டுகிட்டு இருப்பா அப்படிங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் அமைகிறது. பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டியது பெற்றோர்களினுடைய கட்டாயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஐப்பசி மாதம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான பலன். 5-10% தான் இதனுடைய பலம். நீங்கள் எதுவாக இருந்தாலும், எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து அதன் பிறகு தான் அதில் இறங்குறது மிக மிக நல்லது. சரிங்களா? இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இந்த மாதம் விருச்சகத்தை பொறுத்த மட்டும் முதல்ல நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். வழக்குகள் போய்கிட்டு இருக்கலாம், அல்லது பிரிவினைக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கலாம், இல்லை இப்போ தான் பார்ட்டிஷன் பண்ணுங்கிற எண்ணம் வந்திருக்கலாம். எதுவானாலும் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இது சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. ஆக பூர்வீகத்திற்கு இது மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் சார்ந்து அல்லது 9ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். கவலை வேண்டாம் அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நான் இதை தான் படிப்பேன், இந்த துறை சார்ந்து தான் போவேன், இந்த கல்லூரியில் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ள யாரெல்லாம் உயர்கல்விக்கு முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த உயர்கல்வி பிடித்த மாதிரியாக கிடைக்கும். உயர்கல்வியில் மேன்மை பெறுகின்ற காலகட்டம். ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கேன், படிப்பில் மந்தத்தன்மை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அன்பர்களுக்கு கூட நான் சொல்கிறது உயர்கல்வி, சரிங்களா? உயர்கல்வி மீன்ஸ் காலேஜ் லைஃப்பில் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் படிப்பில் ஆர்வமும் படிப்பில் இருந்த அந்த தடைகள் விலகுகின்ற சூழலும் அமைகிற காலம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. தசாபுக்தி அடிப்படையில் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உயர்கல்வி உண்மையிலேயே சிறப்பு. அதே போல் எங்கள் தகப்பனார் வந்து எனக்கு பெருசாக சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் தகப்பனார் உடனான உறவு சிறக்கும்.
அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். அல்லது நீங்கள் கஷ்டப்படுகின்றீர்கள் என்றால் முதல் ஆளாக தகப்பனாரினுடைய உதவி அல்லது உதவிக்கரம் நீட்டப்படும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியில் ஏற்றம் பெறுகின்ற காலம் இது. நல்லா நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா? தகப்பனாரால் ஏற்றமும் மேன்மையும் பெறப்போகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஓவராலாகவே இந்த மாதம் கையில் பண நடமாட்டம் சீரும் சிறப்புமாய் அமையும். நீங்கள் வேலை பாருங்கள், தொழில் பண்ணுங்கள், என்னென்னா பண்ணிக்கிட்டு போங்க, கையில் மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். 2, 4, 11 இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் கையில் மணி ஃப்ளோ சூப்பர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திருமண முயற்சிகள், குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கும், அனைத்தும் நடக்கும். தசாபுக்தி அடிப்படையில் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் திருமண அமைப்புகள் அழகாக கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதமாக இது அமைகிறது. அதேபோல் இந்த வெளி வட்டாரங்கள்லங்க 4 பேர் நம்ம வெளியில் போனால் ஐயா வணக்கம்ங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலம், தனிப்பட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மதிப்பு மரியாதை உயருகின்ற காலம், உங்கள் செல்வாக்கு பெருகுகின்ற காலம். ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடந்தாலும் சரி, 5ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடந்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்கு அதிகரிக்கின்ற காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் பெறதுக்கு முயற்சிக்கிறேன் அப்படிங்கிறவங்க குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி 10 நாள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகிறது, சரிங்களா? ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த இடமாற்றங்கள் கைகூடி வரும் அன்பர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான காலகட்டம். இதனை அடுத்த அமைப்பாக வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டம் தொழில் அமைப்பாயினும் சரி, உத்தியோக அமைப்பாயினும் சரி, ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு மேன்மை உண்டு. தொழில் செய்கிறேன், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் எடுப்பீங்க, தொழில் நல்ல ஓட்டம் பெறும், வருமான ரீதியாகவும் நல்லா இருக்கும். உங்கள் தொழில் ஒரு பிராண்ட் ஆகும். உங்கள் தொழில் வந்து கொஞ்சம் இது வரைக்கும் இருந்து அந்த மந்தத்தன்மை சுணக்கத்தன்மை விலகி வழக்கத்திற்கு மாறாக நல்ல ஓட்டத்தை தரும். தொழிலில் நல்லா இருக்கும், அவ்வளோதான் பாயிண்ட். நீங்கள் உத்தியோகம் செய்கிற அமைப்புகள் இருந்தாலும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, நல்ல பேர் எடுப்பது, உடன் இருந்து வந்த உத்தியோகஸ்தர்களுடைய தொந்தரவு விலகுவதுன்னு ஓவராலாகவே இது ஒரு நல்ல நிலைமையை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? ஆக ஜாதக ரீதியாக 10ஆம் இடம், 11ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. அதேபோல் 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கும் ஒன்று உத்தியோகத்தில் ப்ரமோஷனு, இல்லை சம்பளம் நல்லா அதிகரிக்கிறது, இல்லை ஒரு நல்ல கௌரவம் கிடைப்பது, ஒரு பாராட்டுதல்கள் உயர் அதிகாரத்தால் கிடைப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல சூழலை அது ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகிறது. புத்திர பாக்கியம் சார்ந்தும் இந்த மாதம் சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி எட்டப்படக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு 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 நல்ல காலகட்டமாக குழந்தை பாக்கியத்திற்கு அமைகிறது. அதனை அடுத்ததாக காதல் வெற்றி பெறும் அன்பர்களே, இந்த லவ் யாரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னு சொன்னால் காதலில் வெற்றியை ஏற்படுத்தும். 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி அமைப்புகளும் செல்லுமானால் காதல் வெற்றி உறுதியாக நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு நன்மை. புரிகிற மாதிரி சொன்னால் இந்த மாதத்தினுடைய கடைசி 10 நாள் ரொம்ப சூப்பர். அதே போல் இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் இந்த 2 வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கல்வியில் குறிப்பாக நான் சொல்கிறது பள்ளி படிப்பு ஒரு 8th 10th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னு வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு 10th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட் படிப்பில் கொஞ்சம் டல் அடிப்பாங்க, கொஞ்சம் விளையாட்டு தன்மையாகவும் பிள்ளைகள் மாறுவார்கள். அப்போ பெற்றவர்கள் அவர்கள் மீது கவனம் செலுத்தணும். ஒருவேளை 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா படிப்பில் ரொம்ப டல்லாவாங்க, கவனம் செலுத்தணும். சரிங்களா? ரெண்டாவது, கொஞ்சம் சின்ன சின்னதாக இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவு எட்டி பார்க்கும், உடல் நல தொந்தரவுகள். அப்போ அவர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் கூடுதலான கவனத்தை இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் நீங்கள் வச்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த 2 வாரமும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும் உடல்நிலையில். மூன்றாவதாக முதலீடுகள் போடுறதுல இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் கொஞ்சம் லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கணும் தொழில் பண்ணுறவங்க. ஏன்னா இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் டல் அடிக்கும். இந்த 3 விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓவராலாகவே சிறந்த மாதம். ஆக அனைத்து விருச்சக ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.